தேவதாபியோ நம அனந்தாய நம. ஓம்
சார் ஒரு பக்கம் சார்.
ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல இப்பதான்
அண்ணே அண்ணே எந்திரிக்காதீங்க.
அண்ணே அண்ணே கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி.
குடத்தை நவுத்தி வச்சிருமோ? ஒரு நிமிஷம் இருங்க.
நான் எடுத்துருக்கேன் தரேன்.
உள்ள கேமரா கொண்டு வராங்க.
உள்ள வாங்கி வைங்க. இந்த துட்டு
அண்ணே பாரு அண்ணே, அந்த சைடு வந்துருங்க.
இந்த மூலையில் வைங்க. சென்டர் இதில் வைக்க போறீங்களா அதில் வைக்க போறீங்களா? இல்லை இல்லை, நீங்கள் மந்திரி தொட்டு கொடுத்து கலெக்டர் தொட்டு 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 வாங்கிக்கிறது நீங்கள் வாங்க, அவ்வளோதான்.
தம்பி கையை நீட்டு.
வாங்கி கொஞ்சம் எடுத்து கொடுப்பா. இல்லை அவரு நீங்கள்
அங்கனே தொட்டு வாங்கி கொடுங்க கையில.
கேமரா மட்டும் உள்ள கொண்டு வர.
அங்கே
சாமி வச்சுட்டீங்கன்னா அப்படியே கொஞ்சம் வந்து
நேராஜ் நீங்கள் வாங்கி.
ஓம் ஸ்ரீ மகாகணபதி ஸ்ரீ மகாதேவதாभ्यो நமः. பிரம்மஜிஞானம் பிரதமம் புரஸ்தாதிதி மஜ சருஜோ வேணாவः. மகாதேவதாभ्यो நமः. வாஸ்து பிரம்மணே நமோ நமः. மகாதேவதாभ्यो நமः. ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாதேவதாभ्यो நமः. வாஸ்து பிரம்மணே நமோ நமः. அநேக கோடி பிரார்த்தன நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
காற்றுக்கு சூடான.
என்ன நிறைய இருக்கு நான் சூடு. ஓம் ஸ்ரீ மகாதேவதாभ्यो நமः. வாஸ்து பிரம்மணே நமோ நமः. திவ்யமங்கல தேவதாभ्यो நமः. கற்பூர தீபம் தரிசயாமி.
ஏற்றுக்கொண்டிருக்கிற மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திலே அரிமளம் ஒன்றியத்திலே நம்முடைய கடையக்குடி ஊராட்சியிலே பெரியார் நினைவு சமத்துவபுரம் கட்டுவதற்கான அனுமதியினை தந்திருக்கிறார்கள். அதற்கான கால்கோள் விழா இன்றைக்கு மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எல்லா தரப்பினருக்கும் கிடைக்கக்கூடிய சமமாக இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியை எடுத்து காட்டுகின்ற வகையிலே இங்கே இந்த பெரியார் நினைவு சமத்துவபுரத்திலே அனைவருக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்படும்.
சார், சட்டம் ஒழுங்கு சம்மந்தமாக நீங்கள் ஏற்கனவே பேட்டி கொடுத்துட்டீங்க. இருந்தாலும் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை உள்ளிட்டோர் வந்து தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டே வராங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சொல்லக்கூடிய பதில் என்ன சார் நீங்கள்?
அதாவது ஒரு ஆட்சியின் மீது குறை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் அந்த ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்றெல்லாம் சொல்லுவது எப்பொழுதுமே எதிர்க்கட்சிகளுக்கு வாடிக்கையான ஒன்று. அதிலே உள்பிரச்சனைகள், அதாவது அரசாங்கத்தினால் ஏற்பட்ட எந்த பிரச்சனையும் அல்ல, முன்விரோதம் காரணமாக மற்ற காரணங்களாலே ஏற்பட்ட பிரச்சனைகளாலே சில அசம்பாவிதங்கள், படுகொலைகள் இவைகளெல்லாம் நடைபெற்றிருக்கின்றன.
இவற்றுக்கு அரசு எந்த வகையிலும் பொறுப்பாக முடியாது என்றாலும் அதை தடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இப்பொழுது யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ரவுடிசத்தில் ஈடுபடுவார்களோ அவர்களை நாங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் நாங்கள் செய்ய முடியுமே தவிர ஒவ்வொருவருடைய இதயத்திலும் என்ன இருக்கிறது என்பதை ஊடுருவி சென்று பார்க்க முடியாது. இவர் இவரை கொலை செய்யப் போகிறாரா இல்லையா என்றெல்லாம் பார்க்க முடியாது. ஆனால் வஞ்சம் தீர்க்கின்ற செயல்கள் இருக்கின்ற காரணத்தாலே இந்த படுகொலைக்கு இந்த படுகொலை தான் பதில் என்று ஒவ்வொரு கூட்டமாக இன்றைக்கு திட்டம் தீட்டி செயல்பட்ட காரணத்தாலே தான் இந்த சம்பவங்கள் நடந்தன. அதை இன்றைக்கு இரும்புக்கரம் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அடக்கி இருக்கிறார்கள். நான் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் அமைதி பூங்காவாக திகழ்கிறது என்று சொன்னதற்கு சில பத்திரிகைகள் கூட விமர்சனம் செய்திருக்கின்றன. இந்தியாவிலேயே தமிழகத்தை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் எல்லா சம்பவங்களும் அதிகம்தான், குறைவாக கிடையாது. அப்போ குறைவாக இருக்கிற மாநிலத்தில் தான் அமைதி பூங்கா என்று சொல்வதிலே தவறு கிடையாது. ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தால் நிறைய தொழிற்சாலைகளுக்கான கால்கோள் விழா தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தொழிற்சாலைகளுக்கெல்லாம் அடிக்கல் நாட்ட இருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இது அமைதி பூங்காவாக இருக்கின்ற காரணத்தாலே, இங்கே எந்த பிரச்சனைகள் மக்களால் ஏற்படாது என்கின்ற காரணத்தாலே தான் தொழிலதிபர்கள் தமிழகத்தை நோக்கி வருகிறார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். எனவே இது அமைதி பூங்கா என்பதிலே மறுபேச்சே கிடையாது. யாராவது அதாவது அவங்களுக்குள்ள குரூப் சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த குரூப் சண்டையை இன்றைக்கு தடுத்து நிறுத்துகிற பணியை காவல்துறை தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறது.
சார், ஆளுநருக்கு பதவி நீட்டிப்பு, அதாவது மறுபடியும் ரெண்டாவது முறையாக தமிழக ஆளுநராக பதவி நீட்டிப்பு செஞ்சு தகவல் வந்திருக்கு. நேற்று ஆளுநர் மாநாட்டிலையும் அவர் கலந்துகிட்டு இருக்காரு. இதில் அவர்
அதை பற்றிய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பணி, எங்களுடைய பணி அல்ல.
சார், புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அடிக்கடி விபத்து வந்துக்கிட்டே இருக்குது. கட்டுமான பணி தொடங்க எப்போ துவங்கப்படும்?
அதாவது புதிய கட்டுமான பணி, புதிய பேருந்து நிலையத்தை, அதாவது கட்டுமான பணி தொடங்குவதற்காக அருகிலேயே இடம் பார்க்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு கூட போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து இடத்தை பார்த்துவிட்டு சென்றிருக்கின்றார். அந்த இடம் ஒப்படைக்கப்பட்டவுடன் புதிய பேருந்து நிலையத்தினுடைய பணிகள் துவங்கப்படும்.
தொடர்ந்து மழை பெஞ்சால் விபத்துகள் வந்துக்கிட்டே இருக்குது.
அதுதாங்க விரைவில் துவங்கப்படுங்க. இடம் வேணும்ல, மாற்றிடம். இப்போ பொதுமக்கள் வந்து பேருந்துகள் ஏறுவதற்கு மாற்று இடத்தை தயார் செய்துவிட்டு தான் இந்த இடத்தில் நாம் கை வைக்க முடியும். எனவே மாற்று இடத்தை இப்பொழுது மாநகராட்சி தயார் செய்திருக்கிறது. அந்த தயார் செய்யப்பட்டிருக்கிற இடத்துல நிச்சயமாக அங்கே புதிய பேருந்துகள்லாம் நிறுத்தப்படும். புதிய பேருந்து நிலையம் அதன் பிறகு அதனுடைய பணிகள் துவங்கப்படும்.
ஓகே ஓகே, நன்றி சார்.